உலகத்தில் பெருங்கூட்டமான மக்கள் தங்களை சிருஷ்டித்தவரை அறியாமல், அறிந்தாலும் அவரை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்காமல், அறிந்தாலும் அவரை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்காமல், அவருடைய வழியில் நடக்காமல், அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தை ஏற்காமல் நித்திய அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதை நாம் அறிய முடிகிறது. பாவிகளை ரட்சிக்க வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்வில் அறியாமல், ஏற்றுக்கொள்ளாமல் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பெருங்கூட்டம் மக்களை நாம் உலகத்தில் அறிந்திருக்கிறோம். அதை பார்த்து நாம் பரிதாபப்படுகிறோம். கர்த்தரை அறியாதவர்களாக, இரட்சகரை அறியாதவர்களாக, சிருஷ்டிகரை அறியாதவர்களாக நரக ஆக்கினைக்கு நேராக செல்லுகிறார்கள் என்று சொல்லி நாம் பரிதாபப்படுகிறோம். உண்மைதான். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பெருங்கூட்ட மக்கள் தேவனை அறியவே இல்லை, அவங்க சபைக்கு போகலை, அவங்க ஆராதனை செய்யலை, அவங்க ஜெபம் பண்ணலை, அவங்க தேவனை விசுவாசிக்கலை, அவங்க தேவனுக்கு பிரியமாக வாழலை, அவங்க தேவனுடைய வார்த்தையை வந்து எடுத்துக்கலை, எந்த ஒரு தேவனுக்குரிய காரியங்களோடு தங்களை சம்மந்தப்படுத்தி கொள்ளாதபடிக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிற விதமான அந்த நித்திய அழிவிற்கு நேராக செல்லுகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சபைகளில் இருக்கிறாங்க, பல்வேறு சபைகளில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சபைகளில் இருக்கிறவங்க எந்த நிலைமையில் இருக்கிறாங்க? இவர்கள் எல்லோரும் எங்கே போக போகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கு. அதாவது சபைகள் பக்கமே வராதவங்க நித்திய அழிவுக்கு போகிறாங்கன்னா, இன்றைக்கு பெருங்கூட்டமான சபைகளுக்குள்ள இருக்கிற மக்களுடைய நிலைமை எவ்விதமாக இருக்கிறது? இவர்கள் சபைகளோடு தங்களை இணைத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, இவர்கள் சபைகளில் வந்து ஆராதனை செய்கிறார்கள், ஜபங்களிலே பங்கேற்கிறார்கள், காணிக்கை கொடுக்கிறார்கள், பல்வேறு விதமான மத சம்பந்தமான ஈடுபடுகிறார்கள். இவ்விதமான எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டு கொண்டு இவர்களிலும் கணிசமானவர்கள் நித்திய அழிவை நோக்கித்தான் செல்லும்படிய நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான ஒரு காரியமாக இருக்கிறது. இன்னைக்கு பெருங்கூட்டமான சபைகள் தங்களிடத்தில் இணைந்திருக்கிற ஜனங்களை நித்திய வாழ்வுக்கு நேராக கொண்டு செல்லாமல் நித்திய அழிவிற்கு நேராகத்தான் கொண்டு செல்லுகிறது என்பது உண்மை. சபைகளை அறியாமல், ஆராதனைகளை அறியாமல், ஜபங்களோடு தொடர்பில்லாமல், தேவனை விசுவாசிக்காமல் ஒரு கூட்டம் போகிறது என்றால், இது எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஒரு கூட்டம் எங்கே போகிறது? அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெருங்கூட்டமான பாரம்பரிய சபைகளை கவனித்து பாருங்கள், மெயின்லைன் சர்ச்சஸை கவனித்து பாருங்கள், புராதன திருச்சபைகளை கவனித்து பாருங்கள். இவர்கள் ஒரு கூட்டம் மக்களை தங்களுடைய சபை என்கிற அமைப்புக்குள் வைத்திருக்கிறது. அவர்களுக்கு என்ன கொடுக்கிறது? ஒரு ஆராதனை, ஒரு வழிபாடு, ஒரு ஆராதனை நடத்தி அந்த மக்களை வந்து அவ்விதமாக ஒரு ஆராதனை நடத்தி அவங்கள்ட்ட காணிக்கையை வாங்கி அவங்களுக்கு பைபிள் நாலு வசனத்தை வாசித்து காமிச்சு, ஆனால் இறுதியில் அந்த மக்கள் கூட்டத்துடைய நிலைமை என்ன, அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் என்ன? ஒன்றும் அறியாதவர்கள் நித்திய அழிவுக்கு போகிறார்கள், இவர்கள் எங்கே போக போகிறாங்கிற கேள்வி வருகிறது. இவர்களிலும் கணிசமானவர்கள் எங்கே தான் போகிறார்கள்? நித்திய அழிவை நோக்கி தான் போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும்படி அவருடைய வாழ்க்கை முறைகள் இருக்கிறது. தேவனுக்கேற்ற வாழ்க்கை இல்லை, தேவ வழிகள் நடக்கல, தேவ சித்தம் செய்யலை, தேவ வார்த்தை கீழ்ப்படியலை, தெய்வீக நற்குணங்களில் இல்லை. அப்போ எங்கே போக முடியும்? சபைகளில் இருக்கிறதுனால பரலோகத்துக்கு போக முடியுமா? ஆராதனை செய்கிறதுனால பரலோகத்துக்கு போக முடியுமா? காணிக்கை கொடுக்கறதுனால பரலோகத்துக்கு போக முடியுமா? ஊழியம் செய்கிறதுனால பரலோகத்துக்கு போக முடியுமா? இல்லை. வேதம் சொல்ல குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். குமாரனோடு தங்களுடைய வாழ்க்கையை முடிக்கிறவர்கள் நித்திய வாழ்வுக்கு போவாங்க. அப்போ ஒன்றையும் அறியாமல் நித்திய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்க ஒரு கூட்டம் மக்களுக்கு முதலில் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு ஒரு கூட்டம் என்ன செய்கிறது? அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறனால் இது அதை விட பரிதாபமான காரியம். பெருங்கூட்டமான பாரம்பரிய சபைகள், புராதன சபைகள் மக்களுக்கு ஒரு ஆராதனையை மட்டும் கொடுத்துவிட்டு, ஒரு சடங்காச்சார வழிபாட்டை மட்டும் கொடுத்துவிட்டு அவர்களை நித்திய அழிவை நோக்கி கொண்டு செல்கிற பரிதாப நிலை காணப்படுகிறது. அடுத்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருங்கூட்டமான சபைகள் பரவசங்களோடு தங்களை இணைத்திருக்கிறது. பரவசமான ஜபங்கள், பரவசமான ஆராதனைகள், பரவசமான பாடல்கள், பரவசமான வார்த்தைகள், ஆரவாரங்கள், பல காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் ஆவிக்குரிய வாழ்க்கை முறை அந்த கூட்டத்தில், அந்த திருச்சபை கூட்டங்கள் இருக்கிற மக்களிடத்திலும் பெரும்பாலான பார்க்க முடியவில்லை. அவர்களின் கணிசமானவர்கள் ஆராதித்து கொண்டே, துதித்து கொண்டே, ஸ்தோத்தரித்து கொண்டே, காணிக்கை கொடுத்து கொண்டே, பரவசமாக பாடிக்கொண்டே, பேசிக்கொண்டே அவர்களும் நித்திய அழிவை நோக்கி செல்லுகின்றதான ஒரு பரிதாப நிலைமை இருக்கிறதை நாம் மறுக்க முடியாது. ஒரு கூட்டம் பேர் வந்து பாரம்பரிய சபைகளிலே தங்களை இணைத்து கொண்டு நித்திய அழிவை நோக்கி போய்க்கொண்டு, அடுத்த கூட்ட சபைகள் தங்களை ஆவிக்குரிய சபைகள் என்று அழைத்து கொண்டு வாழ்க்கை முறையிலே ஆவிக்குரிய தன்மை வெளிப்படவில்லை, சுபாவங்களிலே ஆவிக்குரிய தன்மை வெளிப்படவில்லை, நடத்தைகளே ஆவிக்குரிய தன்மை வெளிப்படவில்லை, வாழ்க்கை முறைகளிலே வெளிப்படாமல் ஆராதனைகளிலும் ஜபங்களிலும் மட்டும் இணைந்திருக்கிறது. பரவசம் இருக்கிறது. இவர்களை பரவசப்படுத்தி பரவசப்படுத்தி இந்த திருச்சபைகளும் அவர்களை நித்திய அழிவிற்கு நேராகத்தான் கொண்டு செல்கிறார்கள் என்பது ஒரு கசப்பான ஒரு உண்மையாக இருக்கிறது. ஜனங்களை ஜபங்கள் மூலமாக, ஆராதனை மூலமாக, பாடல்கள் மூலமாக, அந்நிய பாஷை மூலமாக பரவசப்படுத்தி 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 கூடி வருகிற இடங்களிலே மட்டும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துவிட்டு இறுதியிலே அவர்களையும் நித்திய அழிவுக்கு நேராக செல்லுவதை தடுக்க முடியாதவர்களாக போகிறார். காரணம் என்னவென்றால், குமாரனை உடையவன் தான் ஜீவனை உடையவன், அவன்தான் அழிவுக்கு தப்புவான்.
யோவான் மூன்று பதினாறு என்ன சொல்லுகிற? தேவன் தம்முடைய ஒரே பேர குமார விசுவாசிகள் எவ்வளவு அவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியா, கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியா அவரை தந்தருளினார். நீங்கள் எவ்வளோ பரவசமாக ஆராதனை பண்ணீங்க, எவ்வளோ பரவசமாக ஜெபம் பண்ணீங்க, எவ்வளோ பரவசமாக காணிக்கை கொடுத்தீங்க, எவ்வளோ பரவசமாக பிரசங்கம் கேட்டீங்க, எவ்வளோ பர பயபக்தி, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நீங்கள் குமாரனை உடையவளாக இருந்துக்கலாம். குமாரனை உடையவளாக இருந்தால் அந்த குமாரனை உடையவளுக்கேற்ற வாழ்க்கை முறையோடு இருந்தீங்களா? மனம் திரும்ப, அதாவது நீங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளாதிருங்கள். கர்த்தருக்கு கர்த்தர் விரும்பினால் கல்களையே என்ன செய்வார், ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக்குவார்னு சொன்னார். மனம் திரும்புனேன்னு சொன்னாதீங்க, மனம் திரும்ப கனிகளை கொடுங்கள் யோவான் சொன்னார். ஆக இன்றைக்கு ஒரு கூட்டம் திருச்சபைகள் பரவசங்களை கொடுத்து கொடுத்து அவைகளும் தங்களுடைய மக்களை, தங்களுடைய விசுவாசிகளை அவர்களிடத்தில் காணிக்கையை வாங்கி கொண்டு அவர்களுடைய பல்வேறு விதமான உதவிகளை பெற்றுக்கொண்டு அவர்களை நித்திய அழிவுக்கு நேராக கொண்டு செல்ல நிலைமை காணப்படுகிறது. அடுத்த ஒரு கூட்ட சபைகள் பார்த்தீங்கன்னா அது வந்து போலி பரிசுத்த சபைகள். இவங்க பரிசுத்தத்தை பற்றி தான் எப்பவும் பேசுவாங்க, ஒழுங்கை பற்றி பேசுவாங்க, உண்மையை பற்றி பேசுவாங்க, நீதியை பற்றி பேசுவாங்க, நேர்மையை பற்றி பேசுவாங்க, நியாயத்தை பற்றி பேசுவாங்க, கரெக்டாக இருக்கிற பற்றி பேசுவாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இது ஒரு நியாயப்பிரமாண அனுபவம். தேவ உறவை பற்றிய செய்திகள் இல்லை, தேவ ஐக்கியத்தை பற்றிய செய்தி இல்லை, தேவனுடைய இணைந்து வாழுகிறத பற்றி செய்தி இல்லை. தங்களுடைய சுய முயற்சிகள் மூலமாக தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை எட்டுவதற்கு இவர்கள் போதிக்கிறார்கள், உபதேசிக்கிறார்கள். இந்த சபைகளோடு இணைந்திருக்கிறவர்களிடத்திலும் இதான் நன்மை. ஏனென்றால் இவர்களிடத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை இருந்தாலும், நல்ல ஒழுங்குமுறைகள் இருந்தாலும், அந்த குமாரனை உடையவன் தான் ஜீவனை உடையவன் என்கிற அந்த உண்மை இல்லை. அவர்கள் பைபிளை படித்து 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 தங்களை சரி பண்ணி கொண்டிருக்கிறதே ஆன்மீகம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று கர்த்தரை அறிகிற அறிவைக்கு பெறவில்லை, தேவ உறவை பெறவில்லை, தேவ ஐக்கியத்தை அனுபவிக்கவில்லை. எனவே அவர்களும் நித்திய அழிவுக்கு நோக்கி தான் செல்கிறதை பார்க்க முடியும். எனவே சபைகளில் இணைந்திருப்பதினாலோ, ஆராதனையில் பங்கேற்பதினாலோ, ஜபக்கூட்டங்களில் பங்கேற்பதினாலோ, காணிக்கை கொடுப்பதினாலோ, ஊழியங்கள் செய்வதினாலோ நித்திய அழிவிற்கு தப்பிவிட முடியாது. ஆக அங்கே ஒரு கூட்டம் மக்கள் ஆண்டவரை அறியாமல் நித்திய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு கூட்டம் மக்கள் சபைகளோடு இணைந்து கொண்டு சபைகள் வழியாக நித்திய அழிவுக்கு நேரே செல்லுகின்ற ஒரு பரிதாப நிலை காணப்படுகிறது. நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்கள்? குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். உங்களுடைய வாழ்க்கையிலே குமாரனாக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா? அவர் இருப்பதற்கு ஏற்ற பிரதிபலிப்பை ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறார்? ஆராய்ந்து பாருங்கள். வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உண்மையான அனுபவத்தை உடையவர்களாக வாருங்கள். சபைகளோடு இணைந்திருக்கிறோம், ஆராதனையில் இணைந்திருக்கிறோம் என்பவர்கள் ஒருபோது உங்களை காப்பாற்றாது. கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறீர்களா? கிறிஸ்துவாகி ஜீவனோடு இணைந்திருக்கிறீர்களா? அவற்றை கவனியுங்கள். கவனித்து உண்மையான அனுபவத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.